இன்று மாஸ் ஹீரோஸ்களாக இருக்கக்கூடிய மாஸ் ஹீரோஸ்களின் சிறு வயது புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. முதலாவதாக சிம்பு. லிட்டில் சூப்பர் ஸ்டார் சிம்புவின் குழந்தை பருவ புகைப்படம் தற்பொழுது வைரலாகி வருகிறது. அதற்கு அடுத்ததாக சிரித்தபடி ஜாலியாக போஸ்ட் கொடுத்துள்ள நடிகர் ஆர்யா. மூன்றாவதாக சிவகார்த்திகேயன். கோலிவுட்டில் டாப் ஹீரோவாக வலம் வரும் சிவகார்த்திகேயன் தான் இந்த ஒரு புகைப்படத்தில் இருப்பது. அதற்கு அடுத்ததாக கார்த்தி. இந்த பப்ளி பேபி வேறு யாரும் இல்லை, நம்ம கைதி திரைப்படத்தில் மாசாக நடித்த கார்த்தி தான். அதற்கு அடுத்தபட்சமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இன்று உலகம் முழுவதும் சூப்பர் ஸ்டாராக கொண்டாடப்படக்கூடிய ரஜினிகாந்த் அவர்களுடைய குழந்தை பருவ புகைப்படம் தான் இது. அதற்கு அடுத்தபட்சமாக சூர்யா. தற்பொழுது அடக்க ஒடுக்கமாக போஸ்ட் கொடுத்துள்ள நடிப்பு நாயகன் சூர்யாவினுடைய புகைப்படமும் வைரலாகி வருகிறது. அதற்கு அடுத்தபட்சமாக தற்பொழுது மக்கள் செல்வன் என்று மக்களால் அழைக்கப்படக்கூடிய விஜய் சேதுபதி, இவருடைய இளம் வயது புகைப்படம் தான் இது. இன்று தளபதி விஜயாகவும் மற்றொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராகவும் இருக்கக்கூடிய தளபதி விஜய் அவர்களுடைய சிறுவயது புகைப்படம் தான் இது. அதற்கு அடுத்தபட்சமாக ராஜா மற்றும் ரவி, அதாவது ஜெயம் ரவி மற்றும் அவருடைய அண்ணன் மோகன் ராஜா அவர்களுடைய சிறுவயது புகைப்படம் தான் இது. அதற்கு அடுத்தபட்சமாக நடிப்பு அசுரன் என்று மக்களால் அழைக்கப்படக்கூடிய தனுஷ் அவர்களுடைய குழந்தை பருவ புகைப்படம் தான் இது. கடைசியாக நடிகர் விஷால். கோலிவுட்டில் ஆக்ஷன் ஹீரோவாக வலம் வரும் விஷாலுடைய சிறு வயது புகைப்படம் தான் இது. இதில் உங்களுக்கு எந்த ஒரு ஹீரோவுடைய புகைப்படம் பார்த்தவுடன் பிடித்திருந்தது என்பதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.